தமிழ்நாட்டில் இயக்கப்படும் பாசஞ்சர் ரயில்களின் நேரத்தை வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மாற்றி அமைக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. புதிய ரயில்வே கால அட்டவணை ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கும் நிலையில் திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டை, திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர், மதுரையிலிருந்து செங்கோட்டை, மதுரையிலிருந்து ராமேஸ்வரம், மதுரையிலிருந்து திண்டுக்கல், திருச்சி, ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு வழித்தடங்களில் ஓடக்கூடிய பாசஞ்சர் ரயில்களின் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. எந்த புதிய நேரத்தில் இந்த ரயில்கள் இயங்க இருக்கிறது? வாங்க விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து புதிய ரயில்வே கால அட்டவணை நடைமுறைக்கு வரப்போகிறது. இது தொடர்பாக ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோ பதிவு செய்திருப்போம். அதுல ஏராளமான பேசஞ்சர் எக்ஸ்பிரஸ் ரயில்களோட நேரத்தை மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னா அப்டேட் ஆக ஆக நம்ம NTSல இருந்து டீடைல்ஸ் எடுத்து உங்களுக்கு வீடியோ மூலமாக தெரியப்படுத்தி வருகிறோம். அதன் வரிசையில தான் இப்போது பல்வேறு விதமான பேசஞ்சர் ரயில்களோட நேரத்தையும் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அதில் முதல் வழித்தடமாக திருப்பதி காட்பாடி இடையே இயக்கப்படும் இரண்டு பேசஞ்சர் ரயில்கள் நேரத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. Train number 66028 Tirupati Katpadi MEMU. திருப்பதியிலிருந்து இதுநாள் வரை அதிகாலை 1:40 மணிக்கு புறப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த ரயில் வருகின்ற ஜனவரி 1 முதல் ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக அதிகாலை 12:40 மணிக்கு புறப்பட இருக்கிறது, அதாவது நள்ளிரவுல. அதே போலவே 67205 என்று அழைக்கப்படும் திருப்பதி காட்பாடி மெமு ரயிலானது இதுநாள் வரை காலை 7:35 மணிக்கு திருப்பதியில் புறப்பட்டு வந்தது. வரும் ஜனவரி 1 முதல் காலை 6:40 மணிக்கு புறப்பட இருக்கிறது. இரண்டாவதாக மதுரை ராமேஸ்வரம் இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயில்களின் நேரமும் இரண்டு மார்க்கத்திலும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. Train number 56711 Madurai Rameswaram passenger. இந்த ரயில் காலை 6:50 மணிக்கு இதுநாள் வரை மதுரையிலிருந்து புறப்பட்டு வந்தது. வரும் ஜனவரி 1 முதல் இந்த ரயில் 10 நிமிடங்கள் தாமதமாக காலை 7 மணிக்கு புறப்பட இருக்கிறது. அதே போல 56713 இது மதிய நேரத்தில் புறப்படக்கூடிய மதுரை ராமேஸ்வரம் பேசஞ்சர். இதுநாள் வரை இந்த ரயிலானது மதியம் 1:50 மணிக்கு மதுரையிலிருந்து புறப்பட்டு வந்தது. வரும் ஜனவரி 1 முதல் 50 நிமிடங்களுக்கு முன்னதாக மதியம் 1 மணிக்கு இந்த ரயில் மதுரையிலிருந்து புறப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதே போலதான் Train நம்பர் 56715 இந்த ரயில் மாலை நேரத்தில் புறப்படக்கூடிய ரயில். மதுரையிலிருந்து இந்த ரயில் இதுநாள் வரை மாலை 6:15 மணிக்கு புறப்பட்டு வந்தது. வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 15 நிமிடங்கள் தாமதமாக மாலை 6:30 மணிக்கு இந்த ரயில் மதுரையிலிருந்து புறப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த மாலை நேர ரயிலோட நேர மாற்றத்தின் மூலமாக திருச்சியிலிருந்து விருதுநகர் செல்லக்கூடிய ரயிலுக்கு மானாமதுரையில் அதிகாரப்பூர்வ இணைப்பு கிடைத்துள்ளது. திருச்சியிலிருந்து வரக்கூடிய ரயில் இரவு 7:25 மணிக்கு மானாமதுரைக்கு வந்து சேரும். மதுரையிலிருந்து செல்லக்கூடிய ரயில் இரவு 7:35 மணிக்கு மானாமதுரையில் புறப்பட்டு ராமேஸ்வரம் நோக்கி செல்லும். இதன் மூலமாக திருச்சியிலிருந்து வரக்கூடிய பயணிகள் மானாமதுரையில் ரயில் மாறிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அதிகாரப்பூர்வமாக தற்போது கிடைத்துள்ளது. அதே போலவே ரிட்டர்ன் டைரக்ஷன்ல ராமேஸ்வரம் மதுரை மார்க்கத்தில் இரண்டு ரயில்களோட நேரத்தை மட்டும் மாற்றி அமைச்சிருக்காங்க. Train நம்பர் 56714 இந்த ரயில் தினமும் காலை 11:40 மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்படக்கூடிய ரயில் ஜனவரி 1 முதல் 5 நிமிடங்கள் தாமதமாக 11:45 மணிக்கு புறப்படும். அதே போல 56716 இந்த ரயில் மாலை நேரத்தில் புறப்படக்கூடிய ரயில். இதுநாள் வரை மாலை 6:15 மணிக்கு புறப்பட்டு வரும் இந்த ரயில் ஜனவரி 1 முதல் 6:20 மணிக்கு புறப்படும். இதே போல மதுரை திண்டுக்கல் மார்க்கத்தில் ஓடக்கூடிய பேசஞ்சர் ரயில்களின் நேரமும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. Train number 16722 Madurai Coimbatore express. மதுரையிலிருந்து இதுநாள் வரை காலை 7:05 மணிக்கு புறப்பட்டு வரும் இந்த ரயில் வரும் ஜனவரி 1 முதல் 7:10 மணிக்கு புறப்பட இருக்கிறது.
அதே போலவே Train number 56717 Dindigul Madurai passenger திண்டுக்கல்லிலிருந்து இதுநாள் வரை காலை 8 மணிக்கு புறப்பட்டு வரும் இந்த பாசஞ்சர் ரயில் வரும் ஜனவரி 1 முதல் 5 நிமிடங்களுக்கு முன்னதாகவே காலை 7:55 மணிக்கு திண்டுக்கல்லிருந்து மதுரை நோக்கி புறப்பட இருக்கிறது. மீண்டும் மறுமார்க்கத்தில் 56718 மதுரை திண்டுக்கல் பாசஞ்சர் இந்த ரயில் இதுநாள் வரை மாலை 6:15 மணிக்கு மதுரையிலிருந்து புறப்பட்டு வந்தது. வரும் ஜனவரி 1 முதல் 15 நிமிடங்கள் தாமதமாக மாலை 6:30 மணிக்கு மதுரையிலிருந்து புறப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதே போலவே Train number 56761 Vanchi Maniyachi Thoothukudi passenger இந்த ரயில் சென்னை குருவாயூர் ரயிலுக்கு இணைப்பு ரயிலாக இயக்கப்படுகிறது. இதனால் வரை இந்த ரயில் இரவு 9:05 மணிக்கு வாஞ்சி மணியாச்சியில் புறப்பட்டு வருகிறது. ஜனவரி 1 முதல் 10 நிமிடங்கள் தாமதமாக இரவு 9:15 மணிக்கு புறப்பட இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் Train number 56762 Thoothukudi Maniyachi passenger இந்த ரயில் நாகர்கோவில் கோயம்புத்தூர் ரயிலுக்கு இணைப்பு ரயிலாக இயக்கப்படுகிறது. இந்த ரயில் இப்போது 10:35 மணிக்கு புறப்பட்டு வருகிறது. ஜனவரி 1 முதல் 10 நிமிடங்கள் தாமதமாக 10:45 மணிக்கு புறப்பட இருக்கிறது. இதே போலவே Train number 56809 Tiruchirappalli Erode passenger இந்த ரயில் திருச்சியிலிருந்து தினமும் காலை 7:20 மணிக்கு புறப்பட்டு வருகிறது. ஜனவரி 1 முதல் 5 நிமிடங்கள் தாமதமாக 7:25 மணிக்கு புறப்படும். இதே போலவே திருநெல்வேலி திருச்செந்தூர் மார்க்கத்தில் இயக்கப்படும் பாசஞ்சர் ரயில்களின் நேரமும் இரு மார்க்கத்திலும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. Train number 56751 Tirunelveli Tiruchendur passenger இந்த ரயில் காலை நேரத்தில் புறப்படுகிறது. திருநெல்வேலியிலிருந்து இதுநாள் வரை காலை 7:15 மணிக்கு புறப்பட்டு வந்த இந்த ரயில் வரும் ஜனவரி 1 முதல் 5 நிமிடங்களுக்கு முன்னதாக காலை 7:10 மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்பட இருக்கிறது. அதே போலவே மற்றும் ஒரு ரயில் 56753 இந்த ரயில் இதுநாள் வரை காலை 10:20 மணிக்கு திருநெல்வேலியில் புறப்பட்டு வந்தது. வரும் ஜனவரி 1 முதல் காலை 9:55 மணிக்கு, அதாவது 25 நிமிடங்களுக்கு முன்னதாகவே திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு திருச்செந்தூர் நோக்கி செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே Train number 56757 இந்த ரயில் மாலை நேரத்தில் புறப்படக்கூடிய ரயில் திருநெல்வேலியிலிருந்து இதுநாள் வரை மாலை 6:50 மணிக்கு புறப்பட்ட இந்த ரயில் வரும் ஜனவரி 1 முதல் மாலை 6:35 மணிக்கு 15 நிமிடங்களுக்கு முன்னதாகவே திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு திருச்செந்தூர் நோக்கி செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே இந்த திருநெல்வேலியும் திருச்செந்தூரையும் இணைக்கக்கூடிய வாஞ்சி மணியாச்சி திருச்செந்தூர் மற்றும் பாலக்காடு திருச்செந்தூர் சென்னை திருச்செந்தூர் ரயில்களிலே சில மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. மீண்டும் மறுமார்க்கத்தில் திருச்செந்தூர்லிருந்து திருநெல்வேலி வரும்பொழுது இருக்கக்கூடிய மாற்றங்கள் பற்றி பார்க்கலாம். அதில் முதல் ரயில் Train number 56752 இந்த ரயிலானது இதுநாள் வரை காலை 7:10 மணிக்கு திருச்செந்தூரில் புறப்பட்டு வருகிறது. வரும் ஜனவரி 1 முதல் காலை 7:05 மணிக்கு புறப்பட்டு திருநெல்வேலி நோக்கி செல்ல இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் Train number 56004 இந்த ரயில் இதுநாள் வரை காலை 10:10 மணிக்கு திருச்செந்தூரில் புறப்பட்டு வருகிறது. ஜனவரி 1 முதல் காலை 10 மணிக்கு 10 நிமிடங்களுக்கு முன்னதாகவே புறப்பட இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் Train number 16732 Tiruchendur Palakkad express இந்த ரயில் இதுநாள் வரை மதியம் 12:20 மணிக்கு திருச்செந்தூரில் புறப்பட்டு வருகிறது. ஜனவரி 1 முதல் 12:30 மணிக்கு புறப்படும். இது மட்டுமல்லாமல் Train number 56722 Sengottai Madurai passenger இந்த ரயில் நேரத்தில் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இதனால் வரை மதியம் 12:45 மணிக்கு செங்கோட்டையில் புறப்பட்டு வரும் இந்த பாசஞ்சர் ரயில் வரும் ஜனவரி 1 முதல் 25 நிமிடங்களுக்கு முன்னதாக மதியம் 12:20 மணிக்கு செங்கோட்டையில் புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. மதுரை செங்கோட்டை ரயில் சேவையில் எந்த மாற்றமும் கிடையாது. இவ்வாறு தான் தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய பாசஞ்சர் ரயில்களின் நேரத்தை இரு மார்க்கத்திலும் குறிப்பிடப்பட்ட வழித்தடங்களில் மாற்றி அமைப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். NTES செயலியில போய் பார்த்தீங்கன்னா அதுல Train ஷெட்யூல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போய் Train நம்பரை நீங்க டைப் பண்ணிட்டு பக்கத்துல இன்னொரு ஆப்ஷன் டேட் ஆப்ஷன் இருக்கும். அந்த டேட்ல போய் பார்த்தீங்கன்னா ஜான்வரி 1க்கு அப்புறம் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க ஊர் வழியா போற ட்ரெயின்ஸோட நியூ ஷெட்யூல் வந்து காண்பிக்கும். அதன் மூலமாக புதிய கால அட்டவணை நீங்க தெரிந்து கொள்ள முடியும். நீங்க ஜான்வரி 1க்கு அப்புறம் ஏற்கனவே போற ட்ரெயின்ஸ்ல பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா Train டைமிங்ஸோட சேஞ்சஸ் குறித்தான அலர்ட்ஸ் எல்லாமே வந்துரும். இந்த ஒரு வீடியோல அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.